Kalakkal Cinemas like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கலக்கல் சினிமா நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் மாஸ்டர் பத்தின நியூஸ் தான். ஸோ எஸ், லாரன்ஸ் மாஸ்டர் நல்ல டான்ஸரா, நல்ல இயக்குனரா, நல்ல ஆக்டரா எல்லாத்துக்கும் தெரியும். அதையும் தாண்டி நல்ல மனிதர் இல்லையா? ஸோ நிறைய ஹெல்ப்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. கிட்ஸுக்காகட்டும், இல்லை திருநங்கைகளாகட்டும், இல்லை பெரியவங்களாகட்டும், அவர் சைட்லேருந்து எப்பவுமே ஒரு பங்கு கொடுத்துட்டே இருப்பாரு. அண்ட் அதுக்கே பேர் போனவர் அப்படின்னே சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல நிறைய படங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. காஞ்சனாலாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3ன்னு சொல்லிட்டு வேற லெவலில் போயிட்டு இருந்தது. அண்ட் கலெக்ஷன்ஸும் அதுக்கேற்ற மாதிரி பயங்கரமா வசூல் இருந்தது. ஸோ அதனால ஹிந்தியில் இந்த படத்தை பண்ணலாமே அப்படின்னு பிளான் பண்ணி akshaykumar கிட்ட அணுகி இப்போ வந்து ஷூட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே ரிலீஸ் ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் akshaykumar கிட்ட அவங்க திருநங்கை அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கேன், ஹோம் கட்டலாம் நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க ஐடியாலஜி சொல்ல போக கண்டிப்பா akshaykumar என்ன பண்ணிருக்காருன்னா அதை அப்ரிஷியேட் பண்ணி ஏன் என்ன எதுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு கூட கேட்காம டக்குன்னு இந்தாப்பா 1.5 கோடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கொடுத்துட்டாராம். ஸோ வந்து அதுக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் மாஸ்டர் வந்து ஒரு நல்ல ஹம்பிளா அதை வாங்கி ரிசீவ் பண்ணி அதுக்கு ஒரு ட்வீட் ஒரு மெசேஜ் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, பொதுவாக ஹெல்ப் பண்றவங்க நம்ம கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் akshaykumar அவர்கள் எனக்கு கடவுளாக தெரியுறாங்க. On behalf of all transgenders I am thanking him அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய thanks to Akshay Kumar, because ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்றது ரொம்ப பெரிய விஷயம். அது இவ்வளோ பெரிய தொகை பண்ணிருக்காங்க அப்படிங்கும்போது நிச்சயமா அது பெரிய விஷயம் தான். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க, கூடிய சீக்கிரம் பூமி பூஜை ஆரம்பிப்பேன், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக அது வரணும், நிறைய பேத்துக்கு பயனுள்ளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ்க்கு போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்ன வந்து பார்த்தீங்கன்னா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா பத்தி நியூஸ் தாங்க. எல்லாத்துக்குமே தெரியும் இண்டஸ்ட்ரியில வந்துட்டு என்ன ஹீரோயின்ஸ் எத்தனை ஹீரோயின்ஸ் எல்லாம் அடிச்சுக்க முடியாத ஒரே ஹீரோயினா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா. ஒரு ஹீரோக்கு எவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்குமோ அவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்கு, அதுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு அப்படின்னு கூட சொல்ல முடியும். அண்ட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா சீதையா வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்துல ரோல் பண்ணிருப்பாங்க. அவங்க சீதையா பண்ணும்போது நிறைய கான்ட்ரவர்சி இருந்தது, இவங்க எப்படி சீதையா பண்ணலாம், இவங்களுக்குலாம் சீதையா பண்ற இது இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசினாங்க. பட் அதெல்லாம் அடிச்சு தள்ளி நொறுக்கிட்டு நான் நடிப்பேன், நான் நடிக்கிறது தான் நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டிக்னிட்டியோட அந்த நடிப்பை நடிச்சு அதுக்கான அவார்டும் வாங்கினாங்க. ஸோ அதையும் தாண்டி ஒரு நல்ல கேரக்டர் எப்பவுமே நயன்தாரா கூட இருக்கு. நிறைய பர்சன் சொல்ற ஒரே விஷயம் என்ன, அவங்களோட பழங்குனா அவங்கள மாதிரி ஜெம் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா Mukurthi Amman அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல கமெண்ட் ஆயிருந்தாங்க. ஸோ அந்த படத்தை rj பாலாஜி அவர்கள் இயக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த படத்தோட போஸ்டர் வந்து வெளியானது. ஸோ ஃபுல்லா அந்த காலத்து அம்மன் ரம்யா கிருஷ்ணன் மீனா மேம்ல மேக்கப் போடுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஃபுல்லா அம்மன் லுக்ல மேக்கப் போட்டு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. ஸோ அந்த போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்னால பாராட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதனால சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க விஷ பூசி விஷ கிருமிலாம் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு சில பேர் மட்டும் ஏதாவது பேச போக அதுக்கு rj பாலாஜி அவங்க ஸ்டைலே ரிப்ளை சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஒரு கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க வந்து ஒரு சாமி திரைப்படமா இல்லை ஒரு பொலிட்டிக்கல் செட்டில் இருக்கிற ஒரு நக்கலான திரைப்படமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அதுக்கு 100% சாமி திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு rj balaji. So யோசிச்சு பாருங்களேன், Mukurthi Amman நம்ம நயன்தாரா மேம் வந்து அம்மன் மாதிரி வந்து ஒளிவிளக்கோட ஒரு பிரகாசமா ஒரு தரிசனம் கொடுத்தாலும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ படத்துல தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நெக்ஸ்ட் ஒரு கமெண்ட், ஒரு பயங்கரமான கமெண்ட், ஒரு சூப்பரான ரிப்ளை கொடுத்துருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் கமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா யார் அம்மன் வேடம் போட்டதுன்னு கூறுபாடு இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூரே இல்லாத ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த கமெண்ட்டுக்கு நம்ம rj பாலாஜி ஒரு பயங்கரமான ரிப்ளை வந்து ட்வீட்ல பண்ணியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, துரைராஜ் உங்கள் பேரில் உள்ள கடவுள் தான் உங்களுக்கு நல்ல புத்தியை தர வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா உங்க பேர்ல இருக்கிற கடவுள் அவருக்கு நல்ல புத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு விஷயத்த சொல்லிட்டோம் நம்ம, சரிங்களா? ஏன்னா வந்து ஒருத்தங்க நடிக்கிறாங்க அப்படிங்கும் போது நமக்கு ஒண்ணு வரலன்னா நம்ம வந்து ஒண்ணு அப்ரிஷியேட் பண்ணணும், இல்லைன்னா அப்படி அப்பால போயிடணும். ஸோ சாத்தானே அப்பால எப்போன்னு சொல்லிட்டு நெகட்டிவிட்டிஸ்லாம் தள்ளி வச்சுட்டு நயன்தாரா மேமுக்கு ஒரு பெரிய பெரிய ஹேட்ஸ் ஆஃப். Because தொடர்ந்து நிறைய நல்ல படங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி இண்டஸ்ட்ரியில எப்பவும் நீங்க அசையாத சொத்தா பயங்கரமா வலம் வரணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் rj பாலாஜி அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை போட்டுட்டு மறக்காம நயன்தாரா ஃபேன்ஸ்லாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நீங்க Mukurthi Amman போஸ்டர் பார்த்து என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Until then, bye friends, Satyakrishnan. Until then, bye.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தாலும் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருத்தபாண்டி ஃப்ரம் தென்காசி அவர் தான் வின்னர். அவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா கலக்கல் சினிமா சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.